ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் நிலவி வரும் சூழ்நிலை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் விவாதித்தார். சிறையில் தண்டனை காலத்தை நிறைவு செய்த 48 பாகிஸ்தான் மீனவர்கள் மற்றும் 19 பாகிஸ்தானியர்களை இந்தியா அந்நாட்டிற்கு திருப்பி அனுப்பியுள்ளது. தமிழகத்திற்கு காவிரி நீர் நீதிமன்ற தீர்ப்பின்படி திறந்துவிடப்படுவதாக கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவது தொடர்பாக இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுக்களில் ஈடுபடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நேபாளத்தில் நிலவி வரும் சூழ்நிலை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் விவாதித்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், நேபாளத்தில் நிகழ்ந்த வன்முறைச் சம்பவம் மனதை வருத்தியுள்ளதாக கூறியுள்ளார். அந்நாட்டில் இளைஞர்கள் பலர் உயிரிழந்தது கவலை அளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நிலைத்தன்மை, அமைதி, செழுமை ஆகியவை நேபாளத்தின் தற்போதைய முக்கிய தேவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நேபாள மக்கள் அமைதி காக்குமாறும் திரு மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். கத்தார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது குறித்து இந்தியா கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அப்பிராந்தியத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க அமைதியையும் ராஜதந்திரத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்துவதாக கூறப்பட்டுள்ளது. ஹமாஸ் தீவிரவாதிகளை குறிவைத்து கத்தார் தலைநகர் தோஹா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதை அடுத்து வெளியுறவு அமைச்சகம் இவ்வாறு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே சண்டை நிறுத்தம் மற்றும் பிணைக் கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளவர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. எனினும் இத்தாக்குதலில் அவர்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என்றும் ஹமாஸ் இயக்கத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறியுள்ளது. தோஹா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு கத்தார் வெளியுறவு அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் உள்ள 76 ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளிகளின் உட்கட்டமைப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்காக பழங்குடியினர் நல அமைச்சகமும் இந்திய நிலக்கரி நிறுவனமும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. புதுதில்லி இந்த ஒப்பந்தம் பழங்குடியினர் நல அமைச்சர் திரு ஜுவல் ஓரம், நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி ஆகியோர் முன்னிலையில் கையெழுத்தானது. இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு ஜுவல் ஓரம், இந்திய நிலக்கரி நிறுவனத்தின் இந்த முன்முயற்சியை வரவேற்பதாகவும், பழங்குடியினரின் கல்வி மற்றும் மேம்பாட்டிற்காக மேலும் பல நிறுவனங்கள் முன்வரும் என்று தாம் நம்புவதாகவும் கூறினார். சிறையில் தண்டனை காலத்தை நிறைவு செய்த 48 பாகிஸ்தான் மீனவர்கள் மற்றும் 19 பாகிஸ்தானியர்களை இந்தியா அந்நாட்டிற்கு திருப்பி அனுப்பியுள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அட்டாரி வாகா எல்லைப் பகுதியில் அவர்கள் பாகிஸ்தான் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் சிறையில் உள்ள இந்திய மீனவர்கள் மற்றும் குடிமக்களின் விவகாரங்களுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்துள்ளது. அவர்களை விரைவில் விடுவிக்குமாறு பாகிஸ்தான் அரசை மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவது தொடர்பாக இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுக்களில் ஈடுபடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இது தொடர்பாக விரைவில் தமது நண்பரும் பிரதமருமான திரு மோடியை சந்தித்து பேசுவதை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இரண்டு பெரிய நாடுகளுக்கிடையேயான பேச்சுக்களில் வெற்றிகரமான தீர்வு ஏற்படுவதில் எந்த சிரமமும் இருக்காது என்று திரு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மடகாஸ்கர் இடையே குடிமைப் பணி பயிற்சி மற்றும் நிர்வாக சீர்திருத்தம் குறித்து இருதரப்பு பேச்சுக்கள் நேற்று நடைபெற்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இப்பேச்சுக்களில் மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங், மடகாஸ்கர் அமைச்சர் திருமதி ஹனித்ரா ஃபித்தியாவானா ஆகியோர் பங்கேற்றனர். இந்திய நிர்வாக நடைமுறைகள் மற்றும் வெளிப்படைத் தன்மையை மேம்படுத்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல் குறித்து மடகாஸ்கர் குடிமைப் பணியாளருக்கு பயிற்சி அளிப்பது தொடர்பாக இப்பேச்சுக்களின்போது விவாதிக்கப்பட்டது. அப்போது பேசிய டாக்டர் ஜிதேந்திர சிங், 85 சதவீதத்திற்கும் மேலான அரசு சேவைகள் மின்னணு மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் தாமதங்கள் தவிர்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்திற்கு காவிரி நீர் நீதிமன்ற தீர்ப்பின்படி திறந்துவிடப்படுவதாக கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பழனி முருகன் கோவிலில் நேற்று சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். பழனி கர்நாடகா இடையே மீண்டும் பேருந்து சேவையை தொடங்குவது குறித்து தமது மாநில போக்குவரத்து அமைச்சரிடம் எடுத்துரைக்க உள்ளதாக திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்தார். மணிப்பூர் மாநிலத்தில் வரும் சனிக்கிழமையன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பயணம் மேற்கொள்வதை அடுத்து அதற்கான தயார் நிலைகள் குறித்து அம்மாநில ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லா சுரச்சந்த்பூர் மாவட்டத்தில் ஆய்வு செய்தார். இது தொடர்பாக மணிப்பூர் மாநில தலைமைச் செயலாளர், மாநில பாதுகாப்பு ஆலோசகர், காவல்துறை தலைவர் உள்ளிட்டவர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார்.
மத்திய அரசின் ஊட்டச்சத்து இயக்கம் மூலம் நாடு முழுவதும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளின் ஊட்டச்சத்தில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் இப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 17,700 கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தங்கமான 1000 நாட்கள் என்ற பெயரில் அங்கன்வாடி மையங்கள் வாயிலாக கர்ப்பிணி பெண்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுகிறது. ஆரோக்கியமான குழந்தை பிறப்பை உறுதி செய்திடும் வகையில் தேவையான மருத்துவ ஆலோசனை, ஊட்டச்சத்தும் வழங்கப்படுகிறது. மேலும் 14,600 பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் 6 வயது முதல் 2 வயது வரையுள்ள 57,100 குழந்தைகள் மற்றும் அவர்களின் அன்னையருக்கு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளில் பல ஆயிரம் செலவு செய்து கிடைக்கும் அனைத்து சேவைகளும் அங்கன்வாடி மையங்களில் இலவசமாகவும் இனிமை நிறைந்ததாகவும் கிடைப்பதால் வலிமையான இந்தியாவின் வருங்காலம் வளமை நிறைந்ததாக மாறி வருகிறது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இந்த ஊட்டச்சத்து இயக்கத்தின் மூலம் அளிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் தங்களுக்கு பெரும் பயனளிப்பதாக பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
கன்சீவ் ஆனதுலேருந்து ஹைட் வெயிட் பார்த்துட்டு மாதம் மாதம் சத்து மாவு கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறேன். அப்புறம் கிட்டும் கொடுத்தாங்க, பேரிச்சம்பழம், சத்துணவு மாவு, இப்போ பால் பவுட்ரு இதெல்லாம் குடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க சார். மாதம் மாதம் நானும் வந்து குடிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் மாசமாக இருக்கும் போதுலேருந்து பாப்பாக்கு கிட்டு கொடுத்தாங்க. அதில் நல்லா சத்துள்ள பொருளெல்லாம் இருந்தது, சாப்பிட்டேன். அப்புறம் பாப்பா பிறந்தாங்க. பாப்பாவுக்கு இப்போ மாவு பாக்கெட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் சத்து பொருள் கொடுக்குறாங்க. இது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
மேற்கு வங்கம் மற்றும் சிக்கிம் மாநிலங்களின் குறிப்பிட்ட பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அசாம், மேகாலயா, சத்தீஸ்கர், மிசோரம், திரிபுரா, நாகாலாந்து, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 48 கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அவர் 5-0 என்ற புள்ளி கணக்கில் சீனாவின் வாங் குயூபிங்கை வென்றார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. அபுதாபியில் நேற்று தொடங்கிய முதல் ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் 94 ரன் வித்தியாசத்தில் ஹாங்காங்கை வென்றது. வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ் கருணாகரன், ஆதியா வரியத் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பிற்பகல் மணி 2:15க்கு தொடங்குகிறது. 23 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்று போட்டியில் இந்தியா 6-0 என்ற கோல் கணக்கில் புருனே அணியை வென்றது. புரோ கபடி லீக் போட்டியில் தில்லி அணி பெங்கால் அணியையும் ஜெய்ப்பூர் அணி குஜராத் அணியையும் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் நிலவி வரும் சூழ்நிலை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் விவாதித்தார்.
சிறையில் தண்டனை காலத்தை நிறைவு செய்த 48 பாகிஸ்தான் மீனவர்கள் மற்றும் 19 பாகிஸ்தானியர்களை இந்தியா அந்நாட்டிற்கு திருப்பி அனுப்பியுள்ளது. தமிழகத்திற்கு காவிரி நீர் நீதிமன்ற தீர்ப்பின்படி திறந்துவிடப்படுவதாக கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவது தொடர்பாக இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுக்களில் ஈடுபடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.